அவங்களோட கவனக்குறைவு, முழு கவனக்குறைவுனால இன்றைக்கி என் குழந்தையே இல்லாமல் போயிடுச்சு. நீங்கள் வாங்க, குழந்தை ஒரு மாதிரி இருக்குன்னதுக்கு இதுக்கெலாம் டா டாக்டர் வர சொல்லுங்கன்னதுக்கு இதுக்கெலாம் டாக்டர் வரமாட்டாங்க, நான் தான் வருவேன் அப்படின்னு சொல்லி வந்து அவங்க தான் வந்து பால் கொடுத்துட்டு போனாங்க. எனக்கு கல்யாணம் ரெண்டாயிரத்தி இருபதில் ஆனது. முதல் இப்போ தான் குழந்தை இதாக.
நைட்லாம் தூங்கவே மாட்டேங்குது. பாப்பா பாப்பா அழுகுதுங்க. நாங்கள் எப்படிங்க தேத்துறது என் பொண்ணை?
நான் வந்து ஏழாவது மாதத்துக்கு அப்புறம் வந்து இங்கே ஜெனட் ஹாஸ்பிட்டலில் வந்து ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்தேன். மே பத்தொம்போதாம் தேதி வந்து செக்கப்புக்காக வந்தேன். என்னை வந்து இது மாதிரி செக்கப்புக்கு வந்து நீங்கள் அட்மிட் ஆகுங்க, உங்களுக்கு கர்ப்பப்பை ஓப்பன் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி அட்மிட் பண்ண சொல்லி அவங்க ஜெல் கொடு எனக்கு எந்த வலியுமே வரல. ஆனால் ஜெல் கொடுத்து தான் வந்து எனக்கு வலி வர வச்சு குழந்தைய எடுத்தாங்க. குழந்தைய எடுத்து ரெண்டு மணி நேரம் மானிட்டரில் வச்சுருந்தாங்க. மானிட்டரில் வச்சதுக்கப்புறம் வந்து எங்கள்கிட்ட கொடுத்துட்டாங்க, குழந்தை நல்லா இருக்கு நீங்கள் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க.
மூணு வாரத்துக்கு
ஆனால் என் குழந்தை வந்து முப்பத்தி ஆறாவது வாரத்திலே பிறந்துருச்சு. மொத்தம் எனக்கு ஜூன் பதினெட்டு தான் தேதி கொடுத்துருந்தாங்க. ஆனால் மே பத்தொம்போதே மே இருபதே குழந்தை பிறந்துரு பிறந்தும் குழந்தை நல்லா இருக்குன்னு சொல்லி என்கிட்ட கொடுத்தது இல்லாமல் வந்து எந்த டியூட்டி டாக்டரும் டியூட்டி நர்ஸும் வந்து அடுத்த பதிமூணு மணி நேரம், அடுத்த நாள் மே இருபத்தி ஒன்று ப காலைல ஏழு மணி வரைக்கும் எந்த நர்ஸும் டாக்டரும் வந்து பார்க்கவே இல்லை. ஒவ்வொரு டைமும் நாங்கள் தான் குழந்தை வந்து பால் குடிக்கல அப்படின்னு சொல்லி நர்ஸ் வந்து பாருங்க அப்படின்னு சொன்னோம். எங்கள் அம்மா வந்து சொன்னாங்க, இது மாதிரி நைட்டு ஒன்றரை மணிக்கு போயிட்டு நீங்கள் வாங்க குழந்தை ஒரு மாதிரி இருக்குன்னதுக்கு இதுக்கெலாம் டா டாக்டர் வர சொல்லுங்கன்னதுக்கு இதுக்கெலாம் டாக்டர் வரமாட்டாங்க, நான் தான் வருவேன் அப்படின்னு சொல்லி வந்து அவங்க தான் வந்து பால் கொடுத்துட்டு போனாங்க. திருப்பி அஞ்சு மணி அஞ்சரை மணிக்கு விடியகாலம் அஞ்சரை மணிக்கு குழந்தை அணத்துற மாதிரி இருக்குன்னு சொன்னோன்னே போம்மா நான் ப்ரஷ் பண்ணுறேன் அப்படிலாம் சொல்லிட்டு அவங்க வந்து அவங்களோட கவனக்குறைவு, முழு கவனக்குறைவுனால இன்றைக்கி என் குழந்தையே இல்லாமல் போயிடுச்சு.
டியூட்டி டாக்டர் வந்து பார்க்கவே இல்லை.
டியூட்டி டாக்டர் வந்து பார்த்துருந்தாங்கன்னா இந்த தவறு நடக்காமலே போயிருக்கும். ஆனால் டியூட்டி டாக்டர் பார்க்கல. மெயின் டாக்டர் வந்து சொல்கிறாங்க வந்து டியூட்டி டாக்டர் வந்து பார்த்துருக்கணுமே ஏன் பார்க்கலன்னு அவங்க எங்ககிட்ட ஷாக்காக கேட்குறாங்க.
அப்சர்வேஷனில் வைக்கல.
நீங்கள் தானே மேம் அப்சர்வேஷனில் வச்சிருக்கணுன்றதுக்கு வெறும் ரெண்டு மணி நேரம் முப்பத்தி ஆறு வாரத்தில் பிறந்த குழந்தைய வந்து வெளியே இருந்து பார்க்குற எங்களுக்கே தெரியுது அப்சர்வேஷனில் தானே வச்சிருக்கணும்னு கேட்குறதுக்கு இல்லை குழந்தை நல்லா இருக்குது அவ்வளோதான் சொல்லி கொடுத்துட்டது இல்லாமல் வரவும் வந்து பார்க்கவும் இல்லை. இதுக்கு நாங்கள் வந்து மே இருபத்தி மூணு வந்து கேஸ் கொடுத்துருந்தோம் இது மாதிரி வந்து. ஆனால் அந்த கேஸை வந்து ஃபஸ்ட்டு தில்லைநகர் ஸ்டேஷனில் கொடுத்ததுக்கு அங்கே இல்லை நீங்கள் ஜிஹெச்சுக்கு போங்க அங்கே இருக்கிற ஸ்டேஷனில் கொடுங்கன்னு அங்கே போனாலும் அவங்களும் கேஸை எடுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் நாங்கள் டிசி சார்கிட்ட டிசி சார்கிட்ட மனு கொடுத்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் வந்து எங்கள் கேஸையே எடுத்துட்டாங்க.
கண்டோன்மெண்ட் போக சொல்கிறாங்க.
அதுவும் நாங்கள் வந்து ஒன் not சிக்ஸில் வந்து மெடிக்கல் நெக்லிஜென்ஸில் வந்து கேஸ் கொடுத்துருந்தோம்.
மருத்துவ
ஆனால் அவங்க வந்து அந்த கேஸில் இது பண்ணாமல் ஒன் நைன்டி ஃபோர் பிஎன்எஸ்எஸ்ன்னு சொல்லி குழந்தையோட மர்ம மரணத்தில் வந்து சந்தேகம் இருக்குன்னு அந்த கேஸில் போட்டிருக்காங்க. ஆனால் குழந்தையோட இது முழுக்க முழுக்க மர மருத்துவமனையோட அஜாக்கிரதையாலையும் கவனக்குறைவாலையும் தான் ஏற்பட்ட மரணம் இது.
அலட்சியத்தினால.
ஆனால் அந்த கேஸில் வந்து எங்களுக்கு இது பண்ணவே இல்லை. தயவுசெய்து நீங்கள் எல்லாருமே சேர்ந்தாச்சும் எங்களுக்கு ஒரு நியாயமோ ஏதோ இது பண்ணுங்க. என் குழந்தை வந்து இப்போ இல்லை. எனக்கு கல்யாணம் ரெண்டாயிரத்தி இருபதுல ஆனது. முத இப்போ தான் குழந்தை இதாக.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.